ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே விஜய் தான் தமிழகத்தின் முதலமைச்சர், வெளியான புதிய கருத்து கணிப்பு. நண்பர்களே, தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ஆயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது ஒவ்வொரு கட்சிகளுக்குமே மிக முக்கியமான ஒரு தேர்தல். அதிலே நான்கு முனை போட்டி என்பது இருக்க போகிறது. அதை மூன்று முனை போட்டியாக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் நமது எடப்பாடி பழனிசாமி தமிழக வெற்றி கழகத்துக்கும் அதே போல வந்து நாம் தமிழர் கட்சி சீமானுக்கும் அழைப்புகளை கொடுத்திருந்தார். திமுகவை வெளியேற்ற வேண்டுமானால் நாம் அனைவருமே ஓரணியில் இருக்க வேண்டும் சொல்லி அழைப்புகளை கொடுத்திருந்தார். தமிழக வெற்றி கழகம் நிராகரித்திருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா அதிலே பாஜக இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்துடைய கொள்கை எதிரி பாஜகவும் திமுகவும். அந்த பாஜக இருப்பதால் அதிமுகவை புறக்கணிக்கிறது தமிழக வெற்றி கழகம். இப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே விஜயுடைய கட்சி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறதா. அதாவது வெற்றி கழகம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தமிழகத்திலே ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கிறது அப்படின்னு சொல்லித்தான் ஒவ்வொரு வல்லுநர்களும் கருத்துக்களை கூறிட்டு வர்றாங்க. அதாவது விஜய் மற்றும் ஓபிஎஸ் போன்றவர்கள் கூட்டணி சேர்ந்தால் ஆல்ரெடி நம் தமிழக மட்டிக்க வெற்றி கழகத்துடன் ஒரு கட்சி என்பது கூட்டணி சேர்ந்திருக்காங்க. அதுக ஓபிஎஸ் புதிய கட்சியை ஆரம்பித்து அந்த கட்சி பிளஸ் இன்னும் இரண்டு கட்சிகள் கூட்டணி சேர்ந்தாலே வரக்கூடிய தேர்தலிலே விஜய் தான் முதலமைச்சராக இருக்க போகிறார் அப்படிங்கிற தகவல்கள் பாத்தீங்க அப்படின்னா இப்போது வரைக்கும் அரசியல் வட்டார அரசியல் வட்டாரத்திலே மிக பரபரப்பாக பேசக்கூடிய விஷயங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. மட்டுமல்லாமல் தமிழக வெற்றி கழகம் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதன் தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் பாத்தீங்கன்னா திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பயமாகவே இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க.